Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஜாண்டியர் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஜாண்டியரில் 5405 மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 4 வீல் டிரைவிங் டிராக்டருங்க. வண்டியுடைய HP 63 HP வந்து வருங்க. ஸ்டேரிங்கில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும். பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியில் க்ரீப்பர் கியர் ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து அவைலபிளாக இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டியுடைய மாடல் 2023 மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். TN 96 registration ஆன வண்டிங்க. 2700 சில்லரை மணி நேரம் வந்து இப்போ ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்குங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து முடிஞ்சிருச்சுங்க. வண்டி இன்னும் லோனில் தாங்க இருக்குது. அது பற்றின முழு விவரங்கள் ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 11,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 11,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் கீழக்கரந்தை அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. ஜாண்டியரில் 5405 மாடல் வண்டி, 4 wheel driving option with creeper gear ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.